இப்போ பார்த்தீங்கன்னா காவிரி நீர் வந்து தமிழகத்தின் பங்கை வந்து பெற்றுத்தரணும்னு முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து வலியுறுத்தியிருக்காரு. மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து காவிரி நீர் பங்கு பெற்று தருவாரா?
சகோதரரே, நீங்கள் இப்போ வந்து ஆடி வரப்போகுது. ஆடியில் வந்து காவிரியில் நீர் ஓடினா தான் டெல்டா மாவட்டங்களில் பெருவாரியாக ஆடிப்பெருக்குங்கிற பண்டிகையை காவிரிங்கிற தாயை வந்து வணங்கி பூஜையெல்லாம் செய்வாங்க. அதுக்கான நெருக்கடியும் விவசாயம் மூன்றாவது போகம் செய்வதற்கான பயிர்கள்லாம் நடுவதற்கான ஒரு இது காலத்தை நோக்கி அங்கே இருக்கிற விவசாயிகள் பயணிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா கூட சில விவசாயிகள்லாம் வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே டெல்டா பகுதியிலலாம், ஏன்னா தண்ணீர் வரலன்னு. ஆனால் கர்நாடகா வந்து என்ன பதில் சொல்லிட்டு இருக்கு, போன தடவை எங்களுக்கு வந்து பருவமழை பொய்த்து விட்டது, அதனால் தேவையான தண்ணி இல்லை, அதனால் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவிரி ஆணையத்தை வந்து கூட்டணும்னு சொல்லி அதனுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கூட சொன்னதாகவும் கூட்டணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து இன்னும் இப்போ தான் அமைச்சரவை அங்கே அமைச்சதுனால ஜல்சக்தி மினிஸ்டர் வந்து புதுசாக வந்திருக்காரு, அதனால அவருடைய தலைமையில் இப்போ கூட்டுவாங்க. அதுக்கு நடுவில் தமிழக பாஜக மாநில தலைவர் இந்த முதலமைச்சருக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காரு. அதாவது நீங்கள் வந்து கர்நாடகத்தில் பேசி 117 டிஎம்சிக்கு மேலே தண்ணியை வந்து வாங்கி கொடுக்கணும், ஏன்னா இப்போ பண்டிகை காலங்கள் வருது. அவரே வந்து கரூருங்கிற பகுதியிலேருந்து வராரு. கரூர் வந்து அமராவதிங்கிறதெல்லாம் வந்து உப நதியாகும், காவிரியோட உபநதிகள். அந்த நதிகளில் தண்ணி இருக்கும், அங்கெல்லாம் பெருளவில் கொண்டாடுவாங்க அந்த பண்டிகையை. அதனால தான் அவரும் அதை உணர்ந்து இப்போ சொல்கிறாரு, அந்த நீர் பெறுவதற்கான முயற்சியை தமிழக அரசு எடுக்கணும்னு சொல்கிறாரு. இதுக்கு முக்கியத்துவம் என்ன காரணம்னாக்க, இன்னைக்கு முதல்ல எடுத்தோடனே ஒரு எதிர்கட்சியா குரலை வந்து டக்குன்னு அடுத்த இஷ்யூ என்ன, தமிழகத்துக்கு தமிழக மக்களுக்கு அடுத்த தேவை என்ன என்னங்கிறது டக்குன்னு வந்து இன்னைக்கு எடுத்தோன்னு சப்ஜெக்ட் எடுத்துட்டாரு. என்ன எலெக்ஷன் முடிஞ்சு பேசாமல் இல்லை, உடனே பாருங்க காவிரி நீரை பெற்றுத்தரணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் திமுகவை அட்டாக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி லைவ்ல இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பாஜகவோட வாக்கு சதவீதம் பெரிய அளவில் முன்னேறிடுச்சு. இப்போ இந்த நீங்கள் கேட்ட இஷ்யூக்கும் இப்போ வந்து காங்கிரஸ் வந்து அங்கே ஆட்சியில் இருக்குது, முன்ன பிஜேபி இருந்தது. இவங்க என்ன சொன்னாங்க, மாநில தலைவர் வந்து கர்நாடகாவில் வேலை பண்ணவர், அவருக்கு அங்கே தான் பாசம் இருக்கும், இங்கே இருக்காதுன்னு சொன்னாங்க. கிடையாது, அவர் தமிழங்கிறதே இன்னைக்கு ப்ரூவ் பண்ணுறாரு. உடனே எடுத்து சொல்லிட்டாரு, தமிழகத்தை தண்ணி வாங்கி கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் முயற்சி எடுக்கணும்ன்ட்டு. இப்போ ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்கிறோம், ராகுல் காந்தி அவர்கள் இப்போ என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லா மக்களையும் ஒன்றா தான் பார்க்குறோம், மேப்பு கான்ஸ்டியூஷனை மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருக்கு, இறையாண்மை என்ன சொல்லுது? அதாவது மாநில பட்டியல்கள் ஒன்று, மத்திய பட்டியல்கள் ஒன்று, ரெண்டுத்துக்கும் நடுப்பட்டியல் ஒன்று, அப்படி தான் கையாளணும்னு சொல்லுது. அப்படி சொல்கிறச்ச இப்போ மாநில பட்டியலாக இருக்கிறச்ச நீர்வரத்துத்துறையை வந்து பார்க்க வேண்டியது ரெண்டு மாநிலங்களுக்கும் உரிமையினால், அது அப்பர் ரைப்பீரியன் சீட் லோயர் ரைப்பீரியன், அதாவது மேல் தளத்தில் இருக்கிற பள்ளத்தில் இருக்கிற சில மாநிலங்கள், மேலே இருக்கிற மாநிலங்கள் தான் ஆற்றுப்படுகையை வந்து கணக்கு போட்டிருக்காங்க கான்ஸ்டியூஷனில். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இறையாண்மையில் இப்போ நான் சொல்கிற இறையாண்மை மதிக்கிறேன்னு சொல்கிறார்ல, இறையாண்மையை திரு narendra modi அவர்கள் ஒழித்து விடுவார் அப்படி பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ நீங்கள் நாங்கள் வந்து இறையாண்மை மதிக்கிறோம்னு சொல்லி புக்கை வச்சு வச்சு காட்டினாரு. இப்போ இறையாண்மையை மதிக்கிற நீங்கள் இப்போ வந்து காவேரிக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் இறையாண்மைப்படி அந்த ஆட்சி புரியும் டி.கே. சிவகுமாரை கூப்பிட்டு இதற்கான நடவடிக்கை எடுத்து இங்கே இருக்கிற காங்கிரஸுக்கு நல்மதிப்பை வாங்கி கொடுக்கணும்ப்பா, உடனே திறந்து விடுங்க அப்படின்னு முயற்சி எடுப்பாரா? பதில் சொல்வாரா? பேசினார்ல இறையாண்மை மதிக்கிறோன்னு. இப்போ இறையாண்மை மதிக்கிறது மாநிலங்களுக்கான உறவு முறையை ஒழுங்காக பார்க்கறது, அதை மெயின்டைன் பண்ணுறது ஒரு இறையாண்மையினுடைய ஒரு தத்துவம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் வந்து இன்றைக்கி குரல் கொடுத்துருக்காங்க? ஏன் இவரே முதல்ல சொல்லியிருக்கலாமே, இல்லை டிகே சிவகுமாரை கூப்பிட்டு நாங்கள் சொல்லியிருக்கோம் தண்ணி திறக்க கொடுக்க சொல்லி அப்படி இருக்குன்னு சொல்லி ஏன் சொல்லலை? இப்போ நம்ம குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இனிமேல் ஆக்ஷன் இருக்கான்னு பார்ப்போம். அதுக்கு கூட்டணியில் இருக்கிற திமுக அதை எப்படி கையாள போகிறது என்பதை முதல்ல பார்க்கணும். திமுக போன வருடமே நம்ம சொன்னது, திமுக கூட்டணியில் இருக்குது, அந்த கூட்டணியில் போய் முதலமைச்சர் சித்தராமையாவை பார்த்து இல்லை டிகே சிவகுமாரை பார்த்து அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து தண்ணீரை பெற வேண்டும் சொன்னோம். ஆனால் எள்ளளவும் இந்த பக்கமும் நகரல, அந்த பக்கமும் நகரல. என்ன சொன்னார் துரைமுருகன்? பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டு இருக்கிறது, இல்லாவிடில் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுவோம்னு சொன்னார். நீதிமன்றத்தை அணுகிறதுக்குள்ள இயற்கையான மழையே இங்கே தமிழகத்தில் பெய்ய ஆரம்பிச்சிடும். இப்படி தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களுடைய உறவு வந்து சீட்டு ஷேரிங்கோசரம் இந்து கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும், அதனால் துணை பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் போன தடவை திமுக கூட்டணியில் இருந்தும் திமுக தமிழகத்தை வஞ்சித்தது. ஆனால் அவங்களுடைய கனவு நனவாகலை, இப்போ ஆட்சி அமைக்கலை. அதனால் இப்பயாவது 2026 தேர்தலை நோக்கி போகும்போது திமுக காங்கிரஸுக்கு ப்ரெஷர் கொடுத்து அழுத்தத்தை கொடுத்து உடனடியாக திரு பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் உடனே தண்ணியை பெற்றுத் தருவாரா? விவசாயிகளின் நல்லதை பாதுகாப்பாரா? விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறாரு, இந்த அது மண்புழு பார்த்தீங்கன்னா தானே உழும், அது இயற்கை உழுவாக வரும், இயற்கை உரத்தை அந்த பேக்கெட்டை கொடுக்குற, அப்புறம் கோடாரி கத்தி கடப்பாறை அதெல்லாம் கொடுக்குற, மண் வெட்டி எல்லாம் கொடுக்குற ஒரு புதிய திட்டம்னு உருவாக்கினதா இன்றைக்கி வந்து ஒரு ஷூட் போகுது, கையில் கொடுக்குறாரு, டிராக்டரெல்லாம் பயிற்சின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதை பார்க்குறவங்க தண்ணி இல்லாமல் டிராக்டர் எல்லாம் கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? தண்ணி இல்லாமல் எப்படி வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அதுதான் இன்றைக்கி மாநில தலைவர் பாஜக மாநில தலைவர் கேட்குறத இமீடியட்டாக இன்றைக்கி திமுக காங்கிரஸுக்கு அழுத்தம் கொடுத்து பெற முயற்சிக்குமா? இவங்க பெங்களூரில் கர்நாடகத்தில் சன் டிவி நெட்வொர்க்கு எல்லா விதமான வியாபாரங்களும் துறை ரீதியாக அவங்க குடும்பம் பண்ணுறாங்க. அதுக்கு மட்டும் எதுவாக இருந்தாலும் உடனடியாக தொடர்பு கொண்டு அவங்களுடைய காரியத்தை சாதிக்கிறாங்க. இன்றைக்கி விவசாயிகள் நலன் கருதி இன்றைக்கி பாஜக குரல் கொடுக்குது. அந்த குரலை ஏற்று இது எதிர்கட்சி அப்படிங்கிறத பார்க்காம திரு narendra modi அவர்கள் தமிழகத்தை வஞ்சிக்கிறாரு அப்படி பேசிகிட்டு இருக்கிற திமுக இப்போ நாங்கள் சொல்கிறோம் அங்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கூட்டணியை வந்து அவங்களுடைய நெருக்கம் வந்து பிளவுபடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் அவங்கள்ட்ட பேசாமல் நம்மளை வஞ்சிக்குது அப்படி தமிழக மக்கள் ஏன் குரல் கொடுக்க மாட்டாங்க திமுகவுக்கு எதிராக? ஏன்னா போன தடவையே பண்ணலை, இந்த தடவை பண்ணுவாரா? அதனால தான் கேள்வி கேட்குறோம். இவங்க மட்டும் தமிழர்களே இவங்க திமுக வஞ்சிக்குது, போன தடவை கைவிட்டுடுச்சு. அதனால் பெரிய அளவில் நஷ்டங்கள் ஏற்பட்டது, பயிர் பார்க்கப்படல, விவசாயிகள் பெரும் அல்லலுக்கு உள்ளாயிருக்காங்க. இந்த முறையாவது இதற்கான முயற்சிகளை எடுத்து தேர்தல் கணக்கு பார்க்காம ஏன்னா தேர்தல் கணக்கு முடிஞ்சு போச்சு. அதனால் இப்பயாவது பண்ணுவோங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.